தீபாவளி அன்று மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பம். கட்டுக்கரை குளத்துக்குள் சட்டவிரோத விவசாயம், 17 விவசாய சங்கங்கள் வழக்கு தாக்கல். விமான நிலையத்தில் CID-யிடம் சிக்கிய இளைஞன், பின்புலத்தில் இருந்த காரணம். தீபாவளி தினத்தன்று வடமாகாணத்தில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதியிடம் வடக்கு மாகாண ஆளுநர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் தொடர்பில் மதுவரி திணைக்களத்தால் மாவட்ட அரசாங்க அதிபர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் செயலகம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீபாவளி தினத்தன்று மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்து சமய அமைப்புகளால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லும் வசதிக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி இன்று கொழும்பின் புறக்கோட்டையில் இருந்து ஹட்டன், பதுளை, நுவரெலியா, மஸ்கெலியா, நானுஓயா, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளுக்கு மேலதிகமாக 75 பேருந்துகள் சேவையில் உள்ளன. நாளை எவற்றுக்கும் மேலதிகமாக 73 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இன்றும் நாளையும் தொடர்ந்து சேவைகள் வழமை போல இயங்கும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் ஓவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு தீபாவளி பண்டிகைக்கு அடுத்தடுத்த நாள் விடுமுறை வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் காட்டுக்கரை குளத்தின் கீழ் கடந்த காலங்களாக சிறுபோக பயிற்சிகளுக்கான நீர் விநியோகம் நடைபெற்று வருகின்றது. இந்த குளம் கடந்த காலத்தில் குடிநீர் மற்றும் விவசாய நீர் விநியோகத்துக்கு முக்கியமாக பயன்படுகின்றது. ஆனாலும் சட்டவிரோதமாக குளத்துக்குள் குடியிருப்புகள் மற்றும் விவசாயம் மேற்கொள்ளப்படுவதை பொதுமக்கள் மற்றும் 17 விவசாய சங்கங்கள் இணைந்து வழக்கு ஒன்றை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தனர். குறித்த வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு தொடுநர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆஜராகி இருந்தார். இதனைத் தொடர்ந்து விவசாய சங்கங்களுக்கு குளத்துக்குள் குடியிருப்பவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டமா அதிபர் உறுதி வழங்கியிருப்பதாக வழக்கின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்டுக்கரை குளம் சம்பந்தமாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே 17 விவசாய சங்கங்கள் தாக்கல் செய்த மனு ஒன்று இப்பொழுது நிலுவையிலே உள்ளது. அந்த மனுவிலே குளத்துக்குள்ளே சிலர் அநாகரிகமாக விவசாயம் செய்கிறார்கள். அவர்களை வெளியேற்றுவதற்கு அரசாங்க நிறுவனங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்படியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி ஒரு எழுத்தாணை கோரி 17 விவசாய சங்கங்கள் சார்பிலே எழுத்தாணை வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையின் போது அந்த குளத்துக்குள்ளே குடியிருக்கின்றவர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று மன்றுக்கு உறுதியளிக்கப்பட்டது. அதனுடைய முன்னேற்றத்தை, அதாவது அவர்களுடைய நடவடிக்கைகளுடைய முன்னேற்றத்தை டிசம்பர் 1ஆம் தேதி மன்றுக்கு தெரியப்படுத்துவதாக கூறப்பட்டது.
குறித்த வழக்கு டிசம்பர் 1ஆம் திகதி நீதிமன்றத்துக்கு வருகின்ற போது எத்தனை பேரை வெளியேற்றி இருக்கிறார்கள், இன்னமும் எத்தனை பேர் வெளியேற்றப்பட இருக்கிறது என்ற விவரங்களை சட்டமா அதிபர் மன்றுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். போரளை பகுதியில் கொலை முயற்சியொன்றில் ஈடுபட்டுவிட்டு நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றிரவு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவப்பட்ட முக அங்கீகார தரவு அமைப்பு மூலம் இந்த சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞன் ஆவார். இவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி பொரளை காவல்துறை பிரிவின் கர்த்தமனாவத்து பகுதியில் ஒருவரை சுட்டுக்கொலை செய்ய முயன்ற குற்றத்துக்காக தேடப்படும் நபர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுற்றுலா விசாவில் துபாய்க்கு தப்பி செல்ல முயன்ற வேளை சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் இது குறித்து பொரளை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் ஹோட்டல் ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூடு தொடர்பில் அந்த நாட்டு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்திய நகைச்சுவை நடிகர் கபில் சர்மாவுக்கு சொந்தமான ஹோட்டல் மீதே இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 4 மாதங்களில் குறித்த ஹோட்டல் மீது நடத்தப்படும் மூன்றாவது தாக்குதல் இதுவாகும். சர்ரேயில் அமைந்துள்ள குறித்த ஹோட்டல் மீது மீண்டும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஹோட்டல் ஜூலை மாதம் திறக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போது ஊழியர்கள் ஹோட்டலுக்குள் இருந்த போதிலும் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஹோட்டலின் கண்ணாடி ஜன்னல்கள் மற்றும் கட்டிடத்தின் முகப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.